அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வருகின்ற 20/10/2025 திங்கட்கிழமையில் வருகின்ற தீபாவளி பண்டிகையின் அற்புதமான பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டாலே மனசுக்குள்ளே ஒரு இனம் புரியாத சந்தோஷம் எல்லாருக்குமே இருக்கும். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம ட்ரெஸ் எல்லாம் வாங்கி ரெடி பண்ணி வைக்கிறது, என்னெல்லாம் வெடி வெடிக்க போகிறோம் அந்த வெடி லிஸ்ட் எடுத்து வாங்கி பார்ப்போம், எப்படி வெடிக்கிறது, என்னெல்லாம் பிளான் பண்ணுவோம். அதே மாதிரி பலகாரங்கள் வீட்டில் சுடுறதா இருக்கட்டும், வெளியில் வாங்குறதா இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு விஷயமே தீபாவளிக்கு பட்ஜெட் போடுறதுலேருந்து அந்த சந்தோஷம் ஆகிற வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து இந்த ஒரு நாளுக்காக பண்ணுவோம். ஏன்னா இந்த ஒரு பண்டிகையானது மனசுக்குள்ளே எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு சந்தோஷத்தையும் ஒரு மன நிறைவையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு பண்டிகை. அப்படிப்பட்ட இந்த நாளில் நம்முடைய கைகளை இந்த ஒரு இலை மட்டும் இருந்தால் போதுங்க, குடும்பத்துக்கு நல்லபடியான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கிறது. ஏன் நம்மளே வந்து ஒரு அதிர்ஷ்டசாலியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் கூட நிச்சயமாக இருக்கும். எல்லாருமே நம்முடைய முன்னாடி காலத்துலலாம் தீபாவளிக்கு கரெக்டாக முந்தின நாள் என்ன பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னா, மருதாணி இலைகளை வந்து நம்ம வந்து அரைச்சி கைகளில் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் யாருடைய கை செவக்குது அப்படிங்கிறதுக்காகவே சீக்கிரமாக கண் விழிச்சு அவங்கவுங்க கையை பார்த்துக்குவோம். அந்த கையில் அப்படி எண்ணெய் தேய்ச்சி வச்சுக்கிறது, அப்படி நல்லா பளிச்சுன்னு தெரியறதுக்காக ஒவ்வொருத்தருமே ஃபஸ்ட்டு வேலையாக அவங்கவுங்க கையை தான் எல்லாருமே பார்த்து அடுத்தவங்களுக்கெல்லாம் காமிச்சு கொடுப்போம். முன்னாடி இருந்த இந்த பழக்கம் வந்து கொஞ்சம் நாளாக நாளாக இப்போ அப்படியே மறைஞ்சிட்டே வருது. நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்த இந்த பழக்கத்தை நம்ம வந்து மறக்காமல் தீபாவளி நாளன்னைக்கு இந்த இலைகளை கரெக்டாக நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டாலே போதுங்க, நிச்சயமானது குடும்பத்துக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யங்கள் எல்லாமே கிடைக்கும். அப்படிப்பட்ட மருதாணியுடைய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவு பார்க்கலாம். நம்முடைய குடும்பத்தில் ஒரு திருமணமாக இருக்கட்டும், இல்லாட்டி வேறு ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் அப்படி எதுவாக இருந்தாலுமே நம்ம மறக்காமல் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் கையில் மருதாணி வச்சுக்கிறது தான். இது ஒரு அழகுக்காக மட்டும் கிடையாது, நம்முடைய உடம்புல வந்து இருக்கக்கூடிய சூடு தனியும் பித்தம்லாம் குறையும். அப்படி மருதாணி வைக்கிறதுக்கு நிறைய வந்து மருத்துவ ரீதியான நிறைய காரணங்கள் இருக்குது. அதே மாதிரி ஆன்மீக ரீதியான காரணங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து லக்ஷ்மி தேவிக்கு ரொம்ப விருப்பமான மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள் கருதப்படுது. அதனால தான் இந்த மருதாணி நம்ம வச்சுக்கிறதுனால ஐஸ்வர்யமானது நமக்கு பெருகும். இப்படி மருதாணி கையில் வைக்கிறதுனால எப்படி நமக்கு ஐஸ்வர்யம் பெருகும், எப்படி வந்து நம்ம குடும்பத்துக்கு வந்து செல்வங்கள் சேரும், அந்த கையே வந்து ரொம்ப ஒரு கைராசியான ஒருத்தங்க அப்படியே நம்ம ஒரு அதிர்ஷ்டசாலியாக ஒரு மாறுவதற்கான எந்த முறையில் வந்து இது இந்த மருதாணி வச்சா நமக்கு நடக்கும் அப்படிங்கிற சில விளக்கங்கள் ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நமக்கு வந்து ஒவ்வொருத்தருக்குமே வந்து மனுஷங்களுக்கு ரெண்டு கலைகள் இருக்குது. ஒன்று சூரியக்கலை, இன்னொன்று சந்திரக்கலை. சூரியக்கலைங்கிறது மனுஷனுடைய செயலுக்கும் சந்திரக்கலைங்கிறது மனுஷனுடைய சிந்தனைக்கும் காரணமானது. செயல், சிந்தனை இந்த ரெண்டுமே நமக்கு சரியாக இருந்தால் மட்டும்தான் அளவில்லாத வெற்றிகள் எப்பயுமே கிடச்சிட்டே இருக்கும். இது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே இருக்குது. ஆண்களுக்கு வலது கையில் சூரியக்கலையும் பெண்கள் இடது கையில் வந்து சந்திரக்கலையும் இருக்குது. அதே மாதிரி பெண்களுக்கு வலது கையில் சந்திரக்கலையும் இடது கையில் சூரியக்கலையும் இருக்குது. அப்படி வெற்றிகள், செல்வங்கள், மகிழ்ச்சி இது எல்லாமே நமக்கு நிறைஞ்சிருக்கணும். கண் திருஷ்டி இதெல்லாம் போகிறதுக்கு தான் இந்த மாதிரி மருதாணி வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே தீபாவளி நாளில் வந்து நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை அன்று மாலை நேரத்தில் பண்ணுவோம். மாலையில் நமக்கு வந்து அமாவாசை திதி வந்து 4 மணிக்கு மேலே தான் நமக்கு வந்து பிறக்குது. அதனால் சாயங்காலம் இருக்கக்கூடிய அந்த 6 மணிக்கு மேலே நம்ம வந்து நம்ம வீட்டுகளில் இது மாதிரி எளிமையான முறையில் லக்ஷ்மி குபேர பூஜை நம்ம செய்கிறப்ப நமக்கு அந்த வருடம் முழுவதுமே நமக்கு குபேரருடைய அருளும் லக்ஷ்மியுடைய அருளும் நமக்கு நிறைஞ்சு நல்ல ஒரு பணவரவு, தனவரவு, அப்படி பணப்புழக்கங்கள் என்றைக்குமே குறையாமல் இருந்துக்கிட்டே இருக்குங்கிற ஐதீகம் இருக்குது. இப்படி எளிமையான முறையில் இந்த பூஜைகள் பண்ணுறப்ப நம்முடைய கையில் இப்படி மருதாணி இட்டுட்டு நம்ம வந்து இந்த பூஜைகள் பண்ணோன்னா அந்த லக்ஷ்மியுடைய வாசமும் யோகமும் நமக்கு நிச்சயம் கிடைக்குங்கிற ஐதீகம் இருக்குங்க. அதனால் நீங்கள் எதை தவறு விட்டாலும் சரி, இந்த தீபாவளிக்கு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்த இந்த பழக்கத்தை, மருதாணி இடுகின்ற பழக்கத்தை நிச்சயமாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ உங்கள் வீட்டிலையே மரமோ செடியோ அந்த சின்னதாக அது மாதிரி சின்ன ஒரு கொஞ்சமான இலை கிடச்சா கூட போதும். இல்லாட்டி அக்கம் பக்கத்தில் எங்கேயாச்சும் இருந்தால் கூட இந்த இலைகள் பறித்து நம்ம பண்ணலாம். நிறைய பேர் நினப்பாங்க மருதாணி வச்சா இப்போ கரெக்டாக அப்படி ஒரு மாதிரி மழை பெய்கிற காலங்கள் வேறு ஆரம்பிச்சிருச்சு, அப்போ உடனே சைனஸ் ஆயிரும், கோல்டு பிடிக்கும்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த மருதாணி நம்ம அந்த இலை அரைக்கிறப்ப கொஞ்சமாக யூக்கலிப்டஸ் ஆயில் மட்டும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கையில் மருதாணி வச்சோன்னா இது மாதிரி கோல்டு பிடிக்கிறது இது மாதிரிலாம் எதுவுமே ஆகாதுன்னு சொல்லிட்டு சில காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கண்டிப்பாக உங்கள் கையில் உள்ளங்கையில் மருதாணி நீங்கள் வாங்கிட்டு வச்சு நீங்கள் இது மாதிரி பூஜைகள் இந்த தீபாவளினால் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இந்த ஒரு பழக்கத்தை நீங்கள் கொண்டு வாங்க. இப்படி நம்ம மருதாணி நம்ம வைக்கிறதன் மூலமாக லட்சணங்கள் அப்படின்னு சொல்லி இந்த சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தில் நமக்கு வந்து நம்ம கைக்கு வந்து ஒரு விதமான அழகு, தேஜஸ் இது எல்லாமே வந்துடுது. ஆண்களுக்கு சூரியக்கலையும் பெண்களுக்கு சந்திரக்கலையும் ஒருத்தருக்கு வந்துட்டாலே போதும், வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடைவாங்க, சாதனையாளராக மாறுவாங்கன்னு சொல்லிட்டு நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. அதனால் கையில் மருதாணி வைக்கிறப்ப நல்ல ஒரு கைராசி வருது. அந்த கையால் தானம் பண்ணுறோம், தர்மங்கள் பண்ணுறோம், ஒரு பூஜைகள் பண்ணுறோம், இப்படி விளக்கேற்றி இப்படி பூஜை பண்ணுறப்ப அதனுடைய பலனானது நமக்கு பல மடங்காக பெருகும், அதிகரிக்குங்கிற ஒரு ஐதீகம். இதனால தான் இப்படி மருதாணி நம்முடைய கைகளில் வச்சு பண்ணுறதுனால வெற்றிகள் ஆகுது, மகாலட்சுமி யோகம் ஏற்படுதுன்னு நம்ம சொல்ல வந்ததனுடைய காரணங்களும் அர்த்தங்களும். அதனால் குடும்பத்தில் ஆட்டோமேட்டிக்காக செல்வ செழிப்பானது நமக்கு உயர்ந்துக்கிட்டே இருக்கும். யாருடைய கைகளில் இந்த கை சிவக்க அந்த மருதாணி அந்த இருந்துக்கிட்டே இருக்கும், என்றைக்குமே அவங்களுடைய வீட்டில் வந்து செல்வ செழிப்பு, அந்த பண வரவுகள் என்றைக்குமே இருந்துகிட்டே இருக்குங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. அப்படிப்பட்ட அந்த மருதாணி இலைகளை இப்படி சக்தி வாய்ந்த அந்த தீபாவளினால் உங்களுடைய வீட்டில், உங்களுடைய கைகளில், உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே நீங்கள் வச்சு பாருங்கள். உங்கள்கிட்ட நிறைய இப்போ இலைகள் கிடச்சிது அப்படின்னா நீங்கள் எந்த பூஜைகள், எந்த விளக்குகள், இப்போ ஒரு குபேர தீபம் ஏற்றலாம், இல்லை வேறு ஏதாவது விளக்குகள், சாதாரண ஒரு அகல் தீபம் நீங்கள் ஏற்றுனா கூட போதும். அந்த தீபத்தில், அந்த விளக்கில் ரெண்டே ரெண்டு இலைகள் மட்டும் போட்டுட்டு அந்த தீபத்தை நீங்கள் அந்த தீபாவளி அன்னைக்கு நீங்கள் ஏற்றி பாருங்கள். நல்லபடியான ஒரு ஐஸ்வர்யம், லக்ஷ்மியுடைய யோகங்கள், இது எல்லாமே நிச்சயமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதனால் நிச்சயமாக இந்த ஒரு சின்ன டிப்ஸை, இந்த மருதாணி இலை வைக்கிறதுக்கூடிய சூக்ஷ்மத்தை நீங்கள் இந்த வருஷத்துலேருந்து நீங்கள் வந்து தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். யாரெல்லாம் வந்து வருட வருடம் இந்த தீபாவளிக்கு மருதாணி வைக்கிறீங்க அப்படிங்கிறத நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் எங்கள் கூட சேர்ந்து ஷேர் பண்ணுங்கள். அதனால் மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். என்றைக்குமே உங்கள் குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.